காலை வணக்கம். தேவனின் நண்பன், தேவனின் நண்பன், என்னை தேவனின் நண்பன் என்றே அழைக்கிறார். I am a friend of God. I am a friend of God. I am a friend of God. He calls me friend. ஆமாங்க, ப்ரூஸும் ஜிம்மியும் மிகவும் நல்ல நண்பர்களா. ஆனா ஜிம்மி ஒரு நாள் ப்ரூஸ் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டே இல்லை என்று சொல்லி மன வருத்தத்தோட வீட்டுக்கு போனானா. ப்ரூஸ் அவன் பின்னாடியே போய், ஏன் ஜிம்மி நீ அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டப்போ ஜிம்மி சொன்னானா, ப்ரூஸ் நீ சொல்றத நான் கேட்கணும், நீ சொல்லுகிறபடி நான் செய்யணும்னு எதிர்பார்க்கிறியே, அதே போல நான் சொல்றதையும் நீ கேட்கணும், நான் சொல்லுகிறபடி நீ நடக்கணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேனா? ஆனா நான் சொல்ற எதையுமே நீ கேட்கறதும் இல்லை, நான் சொல்றபடி எதையும் நீ செய்யறதும் இல்லை, நீ சொல்றத மாத்திரம்தான் நான் செய்யணும் அப்படின்னு நீ நினைக்கிற, அப்போ நீ எப்படி எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டானா. ப்ரூஸ் அப்பதான் தன்னுடைய தவறை உணர்ந்தானாங்க. சொன்னானா, இனிமே நீ சொல்றதையும் நான் கேட்குறேன், நீ சொல்றபடி நான் செய்யறேன், நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் அப்படின்னு சொன்னானா. ஜிம்மிக்கும் ரொம்ப சந்தோஷமா, you are my friend அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமா அங்கிருந்து போனாங்களாங்க. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம சொல்றத கேட்டு ஏசப்பா இன்ஸ்டன்ட் பிளெஸ்ஸிங் கொடுக்கணும், இன்ஸ்டன்ட் டெலிவரன்ஸ் கொடுக்கணும், இன்ஸ்டன்ட் மிராக்கிள் நமக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிற நாம ஏசப்பாவோட சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் கற்பிக்கிறபடி செய்கிற இன்ஸ்டன்ட் ஒபீடியன்ஸ் நம்ம கிட்ட இருக்கான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள் என்று. ஆமாங்க, இந்த காலை வேளையில நாம் சொல்லுகிறத ஏசப்பா கேட்கணும்னு எதிர்பார்க்கிற நாம அவர் சொல்லுகிறதை கேட்கும்படி, அவர் நமக்கு கற்பிக்கிற யாவையும் செய்கிறவர்களாய் இருக்கும்படி நம்மை நாம் ஒப்பு கொடுப்போங்க. அப்போ நம்ம ஏசப்பாக்கு சிநேகிதர்களா இருப்போம், ஏசப்பாவோட ஃப்ரெண்ட்ஸா இருப்போங்க. ஏசப்பாவோட ஃப்ரெண்டா இருக்கிறது இவ்வளோ பெரிய சந்தோஷங்க. அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தரும்படி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, நாங்க சொல்லுகிற எல்லாத்தையும் நீங்க கேட்கணும்னு எதிர்பார்க்கிற நாங்க அப்பா, நீர் சொல்லுகிறதை ஆண்டவரை அநேக நேரங்கள்ல கேட்கறது இல்லப்பா. எங்கள் குறைவை மன்னியும் ஆண்டவரை அப்பா, உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நீர் கற்பிக்கிற யாவையும் செய்கிறவர்களாய் இருக்கும்படிக்கு எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்க. அப்படி நாங்கள் செய்யும் பொழுது உமக்கு ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் இருப்போமே அப்பா, உம்முடைய சிநேகிதர்களாய் நாங்கள் இருப்போமே அப்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு கிருபையை நீர் எங்களுக்கு தந்தருளும்படியாய் செபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.